ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பல ராசிகள்ல ரிஷப ராசி தான் அதிகமான நன்மையை பெறப்போற ராசியாக வந்து இருக்குதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே உங்களுக்கு உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யாராவது வந்து சாபம் வாங்கியிருந்தாங்கன்னா குடும்பத்துல வந்து நிறைய வந்து பொருளாதார குறைய வந்து நிறைய வந்து சந்திப்பாங்க. உரிய வயதுல வந்து திருமணம் நடக்காது. எப்ப பார்த்தாலும் வந்து சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப வந்து வாக்குதோஷம் வந்து நிவர்த்தியாகி குடும்பத்துல வந்து ஒரு நிம்மதியான ஒரு பிளரிஷான நிலையை நீக்கி வந்து அட நோக்கி போவீங்க. இந்த காலகட்டங்களில் இயந்திர வரை சொத்துக்கள் வாங்குவது விற்பது இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. வெளியூரு வெளிநாடு வெளிமாநில வேலைக்கு நீங்க செல்லக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அரசு வேலையை நான் பல வருஷமா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், பல வருஷமா நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், என்னால அரசு தேர்வு எழுதத்தான் முடியுது, பாஸ் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அரசு தேர்வு எழுதி பாஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகி. S K Astro YouTube channel மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து வாசகர்களுக்கும் அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் ஆனந்தி, salem. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம ஆஹ் பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொழில்ல ஒரு மேன்மையான மாற்றங்கள் வந்து உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதாவது இருபத்தி ஆறாம் ஆண்டுல வந்து பல ராசிகள்ல ரிஷபராசி தான் அதிகமான நன்மையை பெறப்போற ராசியாக வந்து இருக்குதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே உங்களுக்கு கிடையாது. எப்பயுமே வந்து ஒரு ராசியை வந்து எந்த கிரகமும் வந்து பார்க்க கூடாது அப்படின்றது வந்து நான் வந்து ரொம்ப கவனமா வந்து இருப்பேன். இப்ப உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் வந்து இருப்பாரு. அந்த ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு போவாரு. நான்காம் இடமான சுகஸ்தானத்துல கேது பகவான் வந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருப்பாரு. அதாவது வருடத்தோட கடைசி இருபத்தி அஞ்சு நாள் இருக்கிற வரைக்கும் அவரு நான்காம் இடத்துலதான் வந்து இருப்பாங்க. வருடத்தோட கடைசி, அதாவது ஒரு மாசத்துல இருபத்தஞ்சு நாள் மட்டும்தான் அவங்க வந்து ஆஹ் நான்காம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு போவாரு. அதே மாதிரி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிற ராகு பகவான் உங்களுக்கு டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதிக்கு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்துருவாரு. லாபஸ்தானத்துல சனி பகவான் வந்து ஆண்டு முழுவதுமே வந்து இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. சனி பகவான் ரிஷபராசிக்கு வந்து பாக்கியாதிபதி. ஆனா அவர் வந்து ராசியை பாக்குறாரு. அங்க வந்து ஒரு மைனஸ். ராசியை பாக்குறதுனால எப்பயுமே வந்து ஒரு கிரகம் வந்து ராசியை பார்க்கும்போது சுபகிரகமாக இருந்தால் அதோட தூண்டுதல்கள் வந்து நல்ல விதமான தூண்டுதல்களாக ஜாதகருக்கு வந்து இருக்கும். ஆனா சனி பகவான் வந்து ராசியை பார்த்தால் கூட உங்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்துல இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துக்கு போகும்போதும் நல்ல பலன்களை வந்து அவர் வந்து கொடுப்பார். அதனால வந்து நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் வந்து இல்லை. சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி தான். அதனால பாக்கியாதிபதி பாக்கியங்களை செய்ய கடமைப்பட்டவர். ராசியை வந்து சனி பகவான் பார்க்கிறதுனால உங்களோட முயற்சிகள்ல நீங்க வந்து தெளிவா வந்து திட்டமிட்டு செயல்படும் போது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து எந்த விதமான சந்தேகமும் வந்துமே இல்லை. இப்ப எப்பயுமே வந்து ஒருத்தவங்க வந்து எப்ப தொழில் தொடங்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வரும்போது மட்டுமே அவங்க வந்து புதுசா தொழில் தொடங்குறவங்க தொழிலை வந்து ஆரம்பிப்பாங்க. கோச்சாரத்துல வந்து லக்னத்துக்கு வந்து பதினொன்னாம் இடத்துலயோ ராசிக்கு பதினொன்னாம் இடத்துலயோ ஆஹ் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் அவங்க வந்து பெரும்பான்மையா வந்து தொழிலை வந்து ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து வரும். ஏன்னா பதினொன்னாம் இடத்துக்கு வந்து அசுப கிரகங்கள் வரும்போது அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல மேன்மையான பலன்கள் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல அவங்க வந்து புதுசா தொழில் தொடங்குறதுக்கு தேவையான பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப அதிகமான பொருளாதாரம் கிடைச்ச உடனே ஒரு ஒரு சின்ன விஷயம் செஞ்சு பார்ப்பாங்க. அதை செஞ்சு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து அதிகமா கிடைச்சதுன்னா அந்த விஷயத்த தொடர்ந்து ஈடுபடுவாங்க இல்லையா? அதனால சுய ஜாதகத்தை இப்ப நீங்க வந்து புதுசா வந்து தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுய ஜாதகத்தோட ஒப்பீடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து ராகு வந்து இருக்கிறாரு. ஆல்ரெடி இப்ப நீங்க வந்து எப்படா வந்து தொழில் தொடங்குவோம் அப்படின்னு அதுக்கு ஒரு பெரிய பிளரிஷ வந்து நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப தனஸ்தானத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து இருக்கிறாரு. அப்ப ஏதாவது ஒரு விதத்துல லாபஸ்தானத்துல இருக்கிற சனி பகவானாலையும் தனஸ்தானத்துல இருக்கிற குரு பகவானாலையும் பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானாலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி கொடுப்பாரு. ஆனா புதுசாக தொழில் தொடங்குறவங்க உங்களோட சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி சாதகமாக இருந்தால் நீங்க தொடங்கலாம். ஏன்னா அடுத்து வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து ஆஹ் ஏழரை சனி வந்து ஆரம்பிக்கும். அப்ப உங்களால வந்து இந்த ஃபீல்டுல வந்து சர்வை பண்ண முடியுமா அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தொழில் தொடங்குறது நல்லா இருக்கும். இந்த இப்ப நீங்க இந்த இந்த அதாவது இப்ப ரிஷபராசிக்கான பலன்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரிஷபராசிக்கான பலன்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில பிறந்தவங்க, ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க, கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதத்துல பிறந்தவங்க, ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மிருகசீரிசம் ஒண்ணு ரெண்டு பாதத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பலன்கள் வந்து ரொம்ப அற்புதமா வந்து பொருந்தி வரும். அப்ப சுய ஜாதக ரீதியா நீங்க வந்து தொழில் துவங்கலாமா, இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் துவங்குறதுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு துவங்கும் போது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாழ்வியல் மாற்றம் உண்டு. அதே மாதிரி அஹ் பத்தாம் இடத்துக்கு வந்து பத்துக்கு ரெண்டு தான் வந்து பதினொன்னு. அப்ப இப்ப வந்து உங்களுக்கு நல்லா பாருங்க, அஹ் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி, அவர் தான் வந்து பாக்கியாதிபதி. அந்த ஒன்பது பத்து தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து சனி பகவான், அவர் வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உண்மையிலேயே இப்ப வந்து சனி தசை நடந்தால் உங்களுக்கு இப்பயே உண்மையிலேயே வந்து உங்க ஜாதக ரீதியா உங்களுக்கு வந்து ரெண்டு அஞ்சு சம்பந்தப்பட்ட, அதாவது புதன் தசை நடந்தால் உங்களுக்கு தொழில் துவங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உருவாகி வந்துடும். இப்ப இது தவிர மித்த தசைகள் நடக்கிறவங்க உங்களோட சுய ஜாதக ரீதியா அந்த கிரகங்கள் பத்தாம் இடத்து கூட ஸ்ட்ராங்கா இருக்குதா, அடுத்தடுத்து வர காலகட்டங்கள்ல நம்மளால இந்த தொழிலை வந்து எடுத்து நடத்த முடியுமான்ற விஷயத்த நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப வந்து அவசியம். அதுக்கடுத்து இப்ப ரெண்டாம் இடம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். ரெண்டாம் இடங்கிறது தான் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இப்ப ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து இருக்கிறதுனால உங்க ஜாதக ரீதியா, அதாவது வாக்கு தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் யார் யாருக்கிட்டையாவது வந்து சாபம் வாங்கியிருந்தாங்கன்னா குடும்பத்துல வந்து நிறைய வந்து பொருளாதார குறைய வந்து நிறைய வந்து சந்திப்பாங்க. உரிய வயதுல வந்து திருமணம் நடக்காது. எப்ப பார்த்தாலும் வந்து சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப வந்து வாக்கு தோஷம் வந்து நிவர்த்தியாகி குடும்பத்துல வந்து ஒரு நிம்மதியான ஒரு பிளரிஷான நிலையை நீக்கி வந்து அட நோக்கி போவீங்க. இது வரைக்கும் உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் மட்டும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்க குடும்பத்துல வந்து ஆஹ் ஒரே ஒருத்தர் வருமானத்துலதான் குடும்பமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கிற அனைத்து உறுப்பினர்களுக்கு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பிள்ளைங்க அப்படின்னா அவங்க வந்து படிச்சு அடுத்து வந்து தொழிலுக்கு வந்து வரக்கூடிய சூழ்நிலைகள், உத்தியோகத்துக்கு போற சூழ்நிலைகள் வந்து பொருளாதாரத்துல ஒரு மேன்மையான நிலை வந்து வந்துடும். இது வரைக்கும் சாப்பாட்டு நிலைமைக்கு கூட கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஒரு பொருளாதார மேன்மை உண்டு. அதே மாதிரி மூணாம் இடத்துக்கு ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வந்து குரு பகவான் வந்து வரப்போறாரு. இப்ப ஏதாவது நீங்க வந்து பாகப்பிரிவினை நடத்தணும்னு நினைக்கிறீங்க, உங்க குடும்பத்துல வந்து பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வந்து இருக்குது, பல வருடமாக தீர்க்க முடியாத டாக்குமெண்ட் ப்ராப்ளங்கள் வந்து இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அந்த டாக்குமெண்ட் ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாகி சொத்துக்கு முறையான ஒரு டாக்குமெண்ட் வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி இளைய சகோதரங்க கிட்ட ஏதாவது வந்து மனக்கசப்பு இருக்கு, இளைய சகோதரத்தால பாகப்பிரிவினை நிக்குதுன்னா அந்த விஷயமும் இப்போ உங்களுக்கு வந்து ஆஹ் சரியாயிரும். நிறைய பேருக்கு வந்து இந்த இஎன்டி ப்ராப்ளம் வந்து அடிக்கடி வரும். அந்த இஎன்டி ப்ராப்ளத்துக்கு வந்து என்ன காரணம்னே வந்து தெரியாம இருப்பாங்க. அந்த இஎன்டி ப்ராப்ளமும் வந்து அவங்களுக்கு சரியாகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்குது. அது மாதிரி நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது பகவான் வந்து இருக்கிறாரு. எப்ப வரைக்கும் இருக்கிறாரு? டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கேது பகவான் வந்து இருக்கிறாரு. இப்ப வந்து தாயோட ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கவனமா வந்து இருக்கணும். தாய் வழி உறவு கிட்ட தேவையா இல்லாத கருத்து வேறுபாடுகளை வந்து வச்சுக்க கூடாது. எப்பயுமே நாம வந்து முதல்ல சொன்ன மாதிரி வந்து ஒரு தோஷமோ ஒரு சாபமோ ஒருத்தருக்கு எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெகட்டிவ் பிளானட்ஸ் சொல்லக்கூடிய சனி ராகு கேதுக்கள் வந்து எந்த பாவகத்துல உட்காருக்கிறாங்களோ அந்த பாவக காரக உறவு ரீதியாக ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை ஒரு சாபத்தை வந்து வாங்கி வந்து கொடுத்துருவாங்க. அப்ப நாலாம் இடத்துல இப்ப கேது இருக்கிறதுனால தாய்கிட்டையோ தாய் வழி உறவு கிட்டையோ தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை வந்து வச்சுக்க கூடாது. இப்ப நீங்க ஏதாவது புதுசா வந்து சொத்து வாங்குறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்குள்ள டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே வந்து கரெக்டா இருக்குதா அப்படின்றத நீங்க வந்து சரி பார்த்துக்கணும்.
ஆரோக்கியத்துல ஏதோ குறைபாடு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப முழுமையான வைத்தியம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எந்த வைத்தியம் செஞ்சுக்கிட்டா இந்த ஆரோக்கியத்துல வந்து நமக்கு வந்து சீரான நிலைமை வந்து வரும் அப்படின்றது உங்களால புரிஞ்சு அந்த வைத்தியத்துக்கு நீங்க வந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல, அதாவது நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல இயந்திர வரை சொத்துக்கள் வாங்குவது விற்பது இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா தவறான விலை நிர்ணயம் வந்து இருக்கும். ஒண்ணு மேக்சிமம் வந்து உங்களோட சொத்து மதிப்பு வந்து ஒரு கோடி அப்படின்னா நீங்க வந்து ஒரு எழுபது லட்சம் எண்பது லட்சம் தான் அதுல இருந்து வருமானம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். விலை நிர்ணயம் வந்து கரெக்டாக வந்து இருக்காது. சொத்துக்களோட மதிப்பு, உண்மையான சொத்துக்களோட மதிப்புக்குள்ள தகுந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால ரொம்ப கவனமா வந்து இருத்துக்கிறது நல்லது. இப்ப அஞ்சாம் இடத்துக்கு வந்து சனி பகவானோட பார்வை வந்து இருக்குது. எப்பயுமே வந்து கோச்சார சனிக்கும் ஜனனகால சனிக்கும் தொடர்பு வரும்போது மட்டும்தான் ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துல ஏதாவது தடை இருந்தா அந்த தடை வந்து நிவர்த்தி ஆகும். இப்ப உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஜென்மத்துல வந்து சனி பகவான் இருந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் சரி, ஆஹ் உங்க ஜாதகத்துல எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பல வருடங்களாக கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு வருத்தப்பட்டவங்க எல்லாருக்குமே இப்ப இயல்பாவே இயற்கையாவே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகிரும். அது மாதிரி நோய் நொடி கடன் இந்த சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்க்கறதுனால ஓரளவுக்கு உங்களால வந்து மேனேஜ் பண்ண முடியும். இது வரைக்கும் வந்து பிள்ளைங்களோட முன்னேற்றத்துக்கு நீங்க வந்து கடனுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு சொத்து அமைச்சுக்கிறதுக்காக நீங்க வந்து கடனை எதிர்பார்க்கிறீங்க, பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு படிக்க வைக்கிறதுக்கு கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி என்ன விஷயத்துக்காக நீங்க வந்து கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வந்து கடன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து அமையும். இப்ப நீங்க எதிர்பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் உத்தியோகத்துல வந்து ஒரு மாற்றம் வந்து வெளியூரு, வெளிநாடு, வெளிமாநில வேலைக்கு நீங்க செல்லக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அரசு வேலையை நான் பல வருஷமா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், பல வருஷமா நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், என்னால அரசு தேர்வு எழுதத்தான் முடியுது, பாஸ் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அரசு தேர்வு எழுதி பாஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாயிரும். இப்ப ரிஷப ராசியினரை பொறுத்த வரைக்குங்க கோச்சார கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமா தான் இருக்குது. ஆனா கூட ராகு கேதுக்களோட மையப்புள்ளியில லக்னமும் ஏழாம் இடமும் இருக்குங்க. எப்ப எப்ப வந்து ராகு கேதுவோட மையப்புள்ளியில லக்னமும் ஏழாம் இடமும் இருக்குதோ அந்த காலகட்டங்கள்ல திருமணம் ஏற்கனவே ஆனவங்களும் சரி, புதிதாக திருமணம் முயற்சிக்கிறவங்களும் சரி ரொம்ப கவனமா இருக்கணும். ஏற்கனவே திருமணம் ஆனவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடு காரணமாக ஏதாவது ஒரு குறுகிய கால பிரிவினை வரலாம். அப்படி இல்லைன்னா தொழில் நிமித்தமாக கணவனும் மனைவியும் ஏதாவது ஒரு குறுகிய காலம் வந்து ஒரு ஆறு மாசம் ஒரு பத்து மாசம் இப்படி வந்து பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். வரனை தேர்வு செய்யறதுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. சில பேர்லாம் வந்து கல்யாணமே முடியல, நல்ல வரன் வருது, ஏதோ ஒண்ணு செஞ்சிருவோம் அப்படின்னு நினைச்சு செஞ்சிருவாங்க. ஆனா பிற்காலத்துல ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இப்ப லக்னமும் ஏழாம் இடமும் ராகுகேது மையப்புள்ளியில இருக்கிறதுனால ஜாதகர் தன்னோட நிதானமான திட்டமிடுதலால் மட்டுமே தனக்கு வரக்கூடிய அசௌகரியத்திலிருந்து மீள முடியும். அப்ப நல்ல வரனை வந்து பார்க்கிறது, வரனை பத்திய நல்ல தெளிவான விசாரணை இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதே மாதிரி இப்ப அஹ் லாபஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் வந்து எட்டாம் இடத்தை வந்து பாப்பாரு. அஹ் மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவானும் எட்டாம் இடத்தை வந்து பாப்பாங்க. இப்ப எட்டாம் இடங்கிறது வந்து ஆணை பொறுத்த வரைக்கும் வந்து ஆயுள் ஸ்தானம், பெண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து மாங்கல்ய ஸ்தானம். இப்போ உங்க ஜாதக ரீதியாக ஏதாவது குறைபாடுகள் இருந்தா, எட்டாம் இடத்துல ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதுனால சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பாக்குறதுனால ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியாகக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாயிரும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை வந்து இப்போதைக்கு வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வந்த மட்டும்தான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து சம்பந்தம் வந்து படுவார். அப்போ ஒன்பதாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்க்கும்போது உங்க தந்தையோட ஆரோக்கியத்துல இருக்கிற குறைபாடுகள் எல்லாமே வந்து அகலும். முன்னோர்களோட நல்லாசிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போது இப்ப உங்க ஜாதக ரீதியான ஏதாவது கொடுப்புனையில வந்து ஏதாவது குறைபாடு இருக்குது, அதாவது நீங்க உங்க வாழ்க்கையில வந்து என்னெல்லாம் உங்களுக்கு வந்து தடை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த தடை எல்லாமே வந்து பிளாக்கேஜஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடும். ஒன்னும் கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து இல்ல. ஆல்ரெடி இப்ப பத்தாம் இடத்துல ராகு வந்து நிக்கிறாரு. நம்ம தொழிலுக்கு முதலையே வந்து சொல்லிட்டோம், உங்களோட சுய ஜாதகத்துல அஹ் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிற அந்த இடத்துல வந்து சனி பகவான் இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து பெரிய தப்பு நடந்துடும் அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து அஹ் இல்ல. இப்ப ரிஷபராசினரை பொறுத்த வரைக்கும் லாபகரமான ஆண்டாகவும் இருக்கும், தொழில மேன்மையான ஆண்டாகவும் இருக்கும். ஆனாலும் அவங்க உங்களோட குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடோட மகாலட்சுமி வழிபாடு ரெகுலரா வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். மகாலட்சுமியை வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேன்மை அதிகமாக இருக்கும். அதே போல டெய்லி வந்து லலிதா சஹஸ்ரநாமம் கேட்கும் போதும் உங்களுக்கு நல்ல அற்புதமான வாழ்வியல் மாற்றம் உண்டு. இது வரைக்கும் ரிஷபராசிக்கான பலனை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த ரிஷப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள்.